ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ்னா எந்த குழந்தைக்கு தான் பிடிக்காது. ஆனா இந்த மாதிரி நல்லா ஸ்பைசியா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி டேஸ்டா செஞ்சு பாருங்க. பெரியவங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஸ்பைசி நூடுல்ஸ் இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நூடுல்ஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பைசியா இருக்கிறக்காக நான் ஒரு 10 வரமிளகாய சுடுதண்ணியில ஊற போட்டிருக்கேங்க. இந்த மிளகா மீடியமான காரத்துல இருக்கும். ரொம்ப அதிக காரம் இருக்கிற மிளகா நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து 6 மிளகாவை சுடுதண்ணியில ஊற வச்சுக்கோங்க. மிளகா நல்லா ஊறி இருக்குங்க. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்தி நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்மளோட சில்லி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்துல நான் ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி சூடுபடுத்தியிருக்கேங்க. நான் இந்த மாதிரி ரெடிமேட் நூடுல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்க வீட் நூடுல்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நூடுல்ஸை சுடுதண்ணியில ஆட் பண்ணிட்டேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நூடுல்ஸை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குலைவா வெந்துடக்கூடாது. முக்கால் வேக்காட்டுக்கு தான் நூடுல்ஸ் வேகணும். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு மெதுவா கலந்து விட்டுக்கிறேன். நூடுல்ஸ்லயே நிறைய வெரைட்டி இருக்கு. நீங்க எந்த நூடுல்ஸ் வேணாலும் இது போல ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம நூடுல்ஸ் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்ம நூடுல்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கையில எடுத்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே கட் பண்ற மாதிரி இருக்கணும். ரொம்ப அமுந்து போற மாதிரி வேக வச்சிடாதீங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் கரெக்டான பக்குவத்துல வெந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நூடுல்ஸை மட்டும் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நூடுல்ஸை மட்டும் இந்த மாதிரி நான் ஸ்ட்ரெயினர்ல தனியா வடிச்சு எடுத்துக்கிட்டேன். மேல கொஞ்சமா பச்சை தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்றனால நூடுல்ஸ் உதிரி உதிரியா இருக்குங்க, கெட்டியாகாம. இப்போ அப்படியே நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன், ஆறாம இருக்கட்டும். நூடுல்ஸ் பண்றதுக்காக அகலமான இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயில செய்யும் போது நூடுல்ஸ்க்கு ஒரு தனி டேஸ்ட் கிடைக்குங்க. இரும்பு கடாய் இருந்தா அதை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொடியா கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கேரட்டை சன்னமா நறுக்கியிருக்கேன். நான் இந்த மாதிரி நீள நீளமா நறுக்கியிருக்கேன். நீங்க பொடியா கூட நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு முட்டைக்கோசை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. காயெல்லாம் ரொம்ப வதக்க கூடாதுங்க, அதனால ரொம்ப சன்னமா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேப்சிகமை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நூடுல்ஸை நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். இப்ப காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்திருக்கேன். சாஸ் எல்லாம் சேர்க்கும் போது உப்பு கூடும், அதனால உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சே கலந்து விடுங்க. காய் ரொம்ப வேகக்கூடாது. முக்கால் வேக்காட்டுக்கு மட்டும்தான் காய் வேகணும். ஹை ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்துட்டேன். இப்போ இதோடவே நம்மளோட சில்லி பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க சில்லி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெடிமேடாவும் சில்லி பேஸ்ட் கிடைக்குது. உங்களால இந்த மாதிரி வரமிளகாயை வச்சு செய்ய முடியலன்னா நீங்க ரெடிமேட் சில்லி பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க சில்லி பேஸ்ட், சில்லி சாஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதோட 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக தான், காரம் அதிகமா இருக்காது. அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு சாஸ் சேர்க்க விருப்பம்லாம் நீங்க பொடி மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு கரம் மசால் பொடி, மிளகா பொடி மட்டும் சேர்த்து கூட நீங்க செஞ்சுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம்லயே ஒரு செகண்ட் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதோடவே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸையும் சேர்த்து ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த ப்ராசஸ் செய்யும்போது ஸ்டவ் ஹை ஃப்ளேம்ல தான் இருக்கணுங்க. கடைகள் எல்லாம் நம்மளுக்கு ஹை ஃப்ளேம்ல நெருப்பு உள்ள படுற மாதிரி நல்லா ஃபயர் ஆகுற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்ட் ரொம்பவே ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் அந்த மாதிரி செய்ய முடியாது. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ நூடுல்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தா கூட நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஸ்பைசி நூடுல்ஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.